Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான் post office gds notification. அதை தான் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்லேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது G D S online engagement schedule July two thousand twenty four அப்படின்ட்டு எல்லாத்தையுமே வந்து அவங்க ப்ரீஃபாக வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ண போகிறேன். இதில் என்னென்ன போஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், அதாவது பிபிஎம், அப்புறம் வந்து assistant branch post master A B P M, அப்புறம் வந்து டாக் சேவக். ஓகேங்களா? இந்த மொத்தம் மூணு போஸ்ட்டுக்கு. ஃபஸ்ட்டு பிபிஎம்க்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு வந்து டே டு டே அந்த போஸ்டல் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும், அதாவது பிரான்ச்சோட போஸ்ட் ஆஃபீஸில். அதுக்கப்புறம் வந்து ஐபிபிபி, அதாவது வந்து இந்தியன் போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க், நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் மார்க்கெட்டிங் ரிலேட்டடாகவும் வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து assistant branch post master A B P M, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டா ஸ்டாம்ப்பு, ஸ்டேஷ்னரி ஐட்டம் அதெல்லாம் வந்து சேல் பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஐபிபிபி சொன்னேன் இல்லையா, அதில் வந்து டெபாசிட்டு, பேமெண்ட்டு, அந்த டிரான்சாக்ஷன் வேலை எல்லாமே வந்து கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டாக் சேவக் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா sub post office, head post office, அதிலெல்லாம் அந்த மெயில் மோட்டார் சர்வீஸ் அதெல்லாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேஷ்னரி ஸ்டாம்ப்பு சேல் சேல் பண்ணுறது அந்த மாதிரியான டெலிவரி ஐட்டமும் இருக்கும். அதே மாதிரி அந்த ஐபிபிபியில் இந்த பேமெண்ட்ஸ் ரிலேட்டடாக ஒர்க்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆர்எம்எஸ் அது அதுலேயும் வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிபிஎம்க்கு என்ன சேல்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது சேல்ரி ஸ்லிப்போடு நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ செப்பரேட்டாக வந்து போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸுன்ற ப்ளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன். அதனோட லிங்க்கும் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதையுமே வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேவா? என்னென்ன சேல்ரி எல்லாம் போடுறாங்க, எவ்வளோ வந்து பிஎஃப், இஎஸ்ஐ அந்த மாதிரிலாம் பிடிக்கிறாங்க அப்படின்றத தெல தெளிவாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? பிபிஎம் டுவெல் தௌசண்ட் வந்து சேல்ரி மினிமம், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா twenty nine thousand three eighty வரல கிடைக்கும். ஏபிபிஎம் டாக் சேவாக்கு வந்து சேம் சேல்ரி தான், டென் தௌசண்ட் வந்து salary, maximum twenty four thousand four seventy வரல கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது நாற்பது வயசு வரல இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க தாராளமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை தவிர்த்து இதுவே வந்து நாற்பது இயர் வரல கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸ்ட்ரா எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸும், எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கிடையாது. பிடபிள்யூடி கேட்டகிரி பத்து வருஷம் வந்து கொடுக்குறாங்க. பிடபிள்யூ ப்ளஸ் ஓபிசி கேட்டகிரியாக இருந்தால் பதிமூணு வருஷம், பிடபிள்யூடி ப்ளஸ் எஸ்சி எஸ்டி கேட்டகிரியாக இருந்தால் பதினஞ்சு வருஷம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஓபிசின்றவங்கெல்லாம் வேறு யாரும் கிடையாது. பிசி எம்பிசி ஏதாவது ஓபிசின்னு சொல்லுவாங்க. O B C community certificate central government வந்து இருக்குது. அது யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தான் எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்டும் ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள். இப்போ எல்லாமே அப்டேட் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால் வந்து இன்னும் பழைய கார்ட் டைப்பே வந்து யூஸ் பண்ண வேணாம். இதை பற்றியே நான் கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கூட நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? இல்லாதவங்க என்னுடைய இப்போவே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை மினிமம் நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, மினிமம் நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணால் படிச்சிருக்கலாம். டென்த்து வந்து தான் வந்து மார்க்கு, அந்த மார்க் பேஸ் பண்ணி தானே எடுக்கிறாங்க. அதனால் மினிமம் நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே ஓகே தான். இதை தவிர்த்து வேறு என்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும், சைக்கிளிங் நாலேஜு வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கம்பல்சரி வந்து கிடையாது. பேசிக்காக வந்து தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது India post G D S online government dot in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கான தேதிகள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு தான் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் அஞ்சு. ஓகேங்களா? ஒரு டுவெண்ட்டி டேஸ் டைமிங் தான் கொடுத்துருவோம். முன்னால் ஒரு மாதம் வந்து கொடுப்பாங்க, ஆனால் இது வந்து டுவெண்ட்டி டேஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதே மாதிரி பதினஞ்சு ஸ்டார்ட் ஆனோடனே பதினஞ்சு தான் அப்ளை பண்ணோம் அப்படின்றது கிடையாது. ஒரு இடைப்பட்ட கேப்பில் ஒரு இருபதுக்கு மே தேதிக்கு மேலே கூட நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கூட அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி லாஸ்ட் டேட் வரல வெயிட் பண்ணாதீங்க. அதே மாதிரி எடிட்டு கரெக்ஷன் ஏதாச்சும் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஆகஸ்ட் ஆறுலேருந்து எட்டு வரலாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கானமே டேட் கொடுத்துருக்காங்க. ஓகே, நீங்கள் அப்ளை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க, செலக்ட்டும் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். Mark sheet, identity proof, caste certificate. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, கேஸ்ட்டு சர்டிஃபிகேட்லாம் இதில் மெயின். ஏன்னா இந்தந்த இதுக்கு இவ்வளோ இவ்வளோன்னு ஒதுக்கியிருக்காங்க இல்லையா வேக்கன்சி, அதனால் வந்து கேஸ்ட் சர்டிஃபிகேட் ரொம்பவே வந்து மெயின். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இது இடபிள்யூஎஸ்ஓ இல்லை பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து வைக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு அதுக்கெல்லாம் வந்து டைம் கொடுப்பாங்க. அதை பற்றியும் நான் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டில் என்னென்னலாம் கேட்குறாங்கன்னு அதுக்கும் செப்பரேட் வீடியோ போட்டிருந்தேன் நம்ம சேனலில். ஓகேங்களா? போன வாட்டி நிறைய பேருக்கு வந்து விண்ணப்பிச்சு கொடுத்துருந்தோம். இந்த வாட்டியுமே கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி இதுவுமே வந்து அப்டேட் பண்ணுவேன். அதே மாதிரி பதினஞ்சாந்தேதி கண்டிப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். இதில் முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படுறது இந்த மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி எல்லாம் வந்து வேலிடாக வந்து கொடுங்க. ஏன்னா வந்து மெயில் மூலமாக தான் உங்களுக்கு செலக்ட் ஆகிட்டா கூட இன்டிமேட் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது அது நீங்கள் அந்த ரிசல்ட்ஸ் பிடிஎஃப் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெயில் அல்லது மெசேஜ் தான் வந்து அவங்க அனுப்புவாங்க, இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் ஆகிட்டே இருக்கேன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வரணும் அப்படின்றது. ஓகேங்களா?
அதே மாதிரி ஆதார் நம்பரெல்லாம் வந்து கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க, ஆதார் கார்டு. அதே மாதிரி நான் முன்னே சொன்னது தான், அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் பண்ணுறவங்க என் என் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் எஸ்சி, எஸ்டி, பெண்கள், அப்புறம் வந்து பி எந்த கேட்டகரியை சேர்ந்த பெண்களாக இருந்தாலும் சரி அவங்க, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் வந்து மூன்றாம் பாலினத்தவர், அதாவது திருநங்கைகள், அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. பிசி, எம்பிசி, இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் வரவங்களுக்கு மட்டும்தான் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபீஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். நாற்பது ஏஜ் லிமிட் வரலும் இருக்குது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. அது யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கலாம். அப்புறம் டாக்குமெண்ட்டில் சைஸ் எல்லாம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ சிக்னேச்சர் தான் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜேபிஜி, ஜேபிஎஸ் அல்லது ஐபிஜி அந்த ஃபார்மேட்டில் வந்து சாரி ஜேபிஜி ஃபார்மேட்டில் வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோட்டோ வந்து ஐம்பது கேபிக்கு மேலே இருக்கக்கூடாது, சிக்னேச்சர் வந்து டுவெண்ட்டி கேபிக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வரட்டும், நான் அப்ளை பண்ணுற வீடியோவில் நான் இது உங்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக சொல்கிறேன், எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாமே வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக லோக்கல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து தெரிஞ்சிருந்தாலே போதும். புதுச்சேரிக்குமே அதே தான். நீங்கள் புதுச்சேரி இது கூட விண்ணப்பிக்கலாம், எந்த டிஸ்ட்ரிக்ட் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். அதெல்லாம் வந்து நான் இன்னுமே வந்து நோட்டிஃபிகேஷன் வரட்டும், எவ்வளோ வேகன்சி என்னன்ட்டு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் வேகன்சி வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா பாஸ்ட் ஒன் இயராக எந்த விதமான நோட்டிஃபிகேஷனும் வரல. ஓகேங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக ஒரு முப்பதாயிரத்துக்கு எதிர்பார்க்கலாம். ஆல் ஓவர் இந்தியா பார்க்கலாம் என்ன விடுறாங்க எவ்வளோன்ட்டு. ஃபிஃப்டீன் அன்றைக்கி வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து கரெக்டாக ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க ஒன்று ஒன்றா. அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேனல்லேயே வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவேன். வாட்ஸ்அப் குரூப் லிங்காக இருந்தாலும் சரி, டெலிகிராம் குரூப் லிங்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதுவோ கம்ஃபர்டபுளோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.